ஆ ஆ ம்
சார், எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு.
அப்படியா?
ஆ
நீ ஏதோ ஒரு டவுட் கேட்டல, வாமா கிளாரிஃபை பண்ணுற, வா உட்காரு, வா வந்து உட்காரு.
ம்
ஆ, உனக்கு என்ன டவுட்டு கேளு.
ஆ இதான் இங்கே தான் இதான் சார். இந்த பேஜில் மூணாவது பேராகிராஃப் சார்.
இதுலையா?
ஆ இதான் சார்.
ம், இது ரொம்ப சிம்பிள்மா. ஒன்று ரெண்டு டேபிள்ஸ் தெரியுமா?
ம்
இங்கே பாரு, அதான் இருக்கு.
ம் ம்
ரொம்ப சிம்பிள்மா இது.
ம்
ஒன்று ரெண்டு டேபிள்ஸ் தெரிஞ்சிருந்தா ஈஸியாக பண்ணிடலாம்.
ம்
வேற ஏதாவது டவுட் இருக்கா?
ஆ அப்புறம் இது இதில் சார்.
ஓ, இதுலையாம்மா? இதுவும் ரொம்ப சிம்பிள் தான், நான் சொல்லித்தரேன்.
ஆ
இதை ஒரு டூ டைம்ஸ் போட்டால் போதுமா, கிளியராக தெரிஞ்சிடும்.
Okay okay. ஆ ஆ ஓகே.
ம் ஆ ம் இப்போ உனக்கு எந்த டவுட்டும் இல்லைல்லம்மா?
இல்லை சார்.
எல்லாம் புரிஞ்சிருச்சுல்ல?
ஆ
Very good. சரிம்மா, ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. நீ இப்போ வீட்டுக்கு போயிட்டு காலையில் வா. வேற ஏதாவது டவுட் இருந்தா நாளைக்கு சொல்லித்தரேன், சரியா?
சரிங்க சார்.
பாய் பாய் பாய்.
ம் பாய் சார்.
ஹலோ.
ஆ சொல்கிறா
ஆ ஒன்றும் இல்லை,
சொல்கிறா, என்ன விஷயம்?
உன் ஸ்டூடெண்ட்டு அந்த பொண்ணு கிளம்பிட்டாளா?
ஆ இப்போதான்டா கிளம்பி போனா.
உன் பாடு கொண்டாட்டம் தான்.
வரியா? பார்ட்டி பண்ணலாம் வா.
சரி மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன்.
ஹலோ
மாமா, நான் ராஜா பேசுகிறேன்.
ஆ சொல்கிறா மச்சி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைடா, இந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன் சொல்லு? அதே தான்.
ஆ சரி, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்டா.
ஆ பணம்லாம் என்கிட்ட எதுவும் இல்லைடா.
பணம் இல்லைடா, உனக்கு எப்பவும் அதை பற்றி தான் பயம். அது இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வருவா.
ஆ ஆ ஆ
அவளுக்கு ஹாஸ்டலில் ஏதோ ப்ராப்ளம் வந்திருக்கான்.
ஆ
ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் உன் வீட்டில் வச்சுக்க முடியுமா? நான் அப்புறமா வந்து பிக் பண்ணிக்கிறேன்.
சரிடா, சரி அனுப்பு.
சரி, நான் வச்சிடுறேன்.
சரி நான் வச்சிடுறேன், அனுப்பு, சீக்கிரமாக அனுப்பு. என்னவோ நல்ல நேரத்தில் அனுப்புகிறான்.
சார்.
கமீன்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, நீதானம்மா ராஜா அனுப்புனது?
ஆமாங்க சார்.
ஆ ஆ அந்த ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, ராஜா வருவான், நீ போம்மா.
ம் ஆ thank you
ஆ சொல்லுமா, என்ன?
மாஸ்டர்.
ஆ
அப்போ நீங்கள் டவுட்டுக்கு விளக்கம் சொன்னது கரெக்டா சார்?
ஆ கரெக்டு தான்.
அப்போ எங்கள் சார் என்ன திட்டுறாரு.
ஆ அப்படியா? ஆ நான் சொல்லி கொடுத்தா அது தப்பா இருக்கக்கூடாதே. அப்ப நீ எந்த நம்பர் சொன்ன?
அது எண்பத்தஞ்சாவது பேஜ் சார்.
அப்ப நான் பார்த்தது எண்பத்தி மூணாவது பேஜின்னு நினைக்கிறேன்.
சார் நான் எண்பத்தஞ்சுன்னு சொன்னேன், நீங்கள் எண்பத்தி மூணு பார்த்தீங்களா?
ஓஹோ
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
சரிம்மா, நாளைக்கு உன் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இன்னைக்கு ஏதாவது சொல்லி சமாளித்து வீட்டுக்கு போ.
சரிங்க சார்.
ஓகேம்மா, ஆல் the best.
ரெடியா?
ஆ ரெடி.
ஓகேப்பா, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிடா, பாய்.
ம் பாய். ஒரு ரெண்டு நிமிஷம் காரில் வெயிட் பண்ணு, நான் இப்போ வந்துடுறேன். பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அப்படி வாடா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வாடா. உண்மையை சொல்லணுன்னா உன்னை பற்றி எல்லாரும் நெகட்டிவாக பேசினாங்க. ஆனால் உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா. அதுக்காக தான் அஞ்சலியை உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். இவ்வளோ நேரம், இத்தனை மணி நேரம் அவள் சேஃபாக இல்லையா? அப்புறம் எதுக்குடா ஜனங்க இப்படி பேசுகிறாங்க? அதான் என் ஃப்ரெண்டுங்கிறது. நீ எப்பவும் உன் கேரக்டரை மாற்றிக்காத, நீ இப்படியே இரு. எல்லாரும் பாசிட்டிவை நெகட்டிவ் ஆக்குவாங்க, ஆனால் நீ நெகட்டிவ்லேயே இருந்தாலும் பாசிட்டிவ் ஆக்குவ. It's a great job மாமா.
ம், thanks மச்சி.
ம் சரி, நான் கிளம்புறேன்.
ம், பாய்.
பாய்.
ம்.
ம்.